என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, வலியும் வேதனையும் இருக்கிறது. உன் மனதிற்குள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் எதையும் வெளிகாட்டிக் கொள்ளாமல் எல்லார் முன்னாலும் சிரித்த முகத்தோடு வலம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இருந்தும் கூட மீண்டும் மீண்டும் கவலைகளும் துன்பங்களும் உன்னை பாடாய்படுத்துகிறது என்பதுதானே உனது கவலை. அதையெல்லாம் உன்னிடமிருந்து ஒதுக்கி வைக்கவும் தேவையில்லாத துன்பங்களை உன் வாழ்விலிருந்து விலக்கி வைப்பதற்குமாகத்தான் காலையிலிருந்து உன் வராகி அம்மா உன்னிடம் பேச வேண்டும் என காத்துக் கிடக்கிறேன். என்னதான் மனதிற்குள் ஆயிரம் கவலைகளை வைத்திருந்தாலும் யாருக்காவது ஏதாவது கஷ்டம் என்று வந்துவிட்டால் உடனே ஓடிப்போய் ஆறுதல் சொல்கிறாய். உன்னால் முடிந்த அளவிற்கு உதவியும் செய்கிறாய். குழந்தை போல வெகுளித்தனமாயிருக்கிற அப்பாவித்தனமாய் யோசிக்கிற உன் நல்ல மனதிற்கு தானே கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தேடித் தேடி வருகிறது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என நினைக்கிற நீ நன்றாக இல்லை என்பதும் எனக்குத் தெரியும். பிரச்சனைகளும் துன்பங்களும் உன்னை தேடி வந்து சிக்கலில் உன்னை மாட்ட வைக்கிறது என்பதும் எனக்குத் தெரியும். யாருக்குமே தீங்கு நினைக்காத உன் நல்ல மனதிற்கு நிம்மதிதான் ஒருபோதும் நிலைத்திருக்க மாட்டேன் என்கிறது என்பதுதானே உனது கவலை. வருந்தாதே. என்னதான் நீ கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே கூட யாருக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன தேவை என பார்த்து பார்த்து செய்தாலுமே கூட உன் மனதில் சந்தோஷமோ நிம்மதியோ இல்லை என்பதை நான் அறிவேன். என் செல்லமே, உன் மனதில் நீ என்ன யோசிக்கிறாய், என்ன நினைக்கிறாய், உனக்கு என்ன தேவை என்பதை நீ சொல்லித்தான் நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியமே கிடையாது. உன்னை படைத்த உன் வராகி அம்மா நான் அத்தனையையும் அறிந்தவளாகவும் தெரிந்தவளாகவும் புரிந்தவளாகவும் தானே இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன். என் கஷ்டம் என்னை சுற்றியிருப்பவர்களுக்கே புரியவில்லையே. எல்லாருக்கும் நான் நல்லது நினைத்தாலும் என்னை ஏதோ எதிரி போலவும் பகையாளி போலவும் தான் நினைக்கிறார்கள். என்னை படைத்த கடவுள் உனக்குமா புரியவில்லை தாயே என நீ வருத்தப்படுவதையெல்லாம் பார்த்ததால்தான் இப்போது உனக்கான நல்லதை செய்து முடிப்பதற்காக ஓடோடி வந்துள்ளேன். அத்தனை கஷ்டங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து உனக்கான மன ஆறுதலையும் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரப்போகிறேன். என் செல்லமே, உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நன்றாகத்தான் இருக்கப் போகிறாய். இப்போது கூட நீ என்ன யோசிக்கிறாய் என நான் சொல்லட்டுமா? நான் நன்றாக இருப்பேன் என நீங்கள்தான் சொல்கிறீர்களே தவிர என் வாழ்வில் ஒரு சந்தோஷமும் இல்லையே. இப்போது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுதானே காலம் தள்ளிக் கொண்டிருக்கிறேன். காலங்கள்தான் கடந்து போகிறதே தவிர கஷ்டம் என்னை விட்டு ஒரு அடி கூட விலகிப் போகவில்லையே என நினைக்கிறாயா? நான் சந்தோஷமாக இல்லை. சந்தோஷம் கூட வேண்டாம் அம்மா. ஒரு சாதாரண மனிதனின் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதி கூட என் வாழ்வில் இல்லையே என நினைத்து நீ வருத்தப்படுவதெல்லாம் எனக்கு தெரியும். உன் வேதனையையும் கஷ்டத்தையும் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் உன் இஷ்டம் போலவே உனக்கு கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். நீ எதிர்பார்த்த மனநிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்வில் வரவழைப்பேன். என் செல்லமே, இனி எக்காரணம் கொண்டும் கஷ்டத்தையோ மனவேதனையையோ உன்னை தொடரும்படி நான் விட்டுவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக மனநிகழ்வோடு நீ வாழும்படி உனக்கான அருளை நான் செய்துவிட்டேன். இனி எல்லா காலமும் உனக்கான வசந்த காலமாக இருக்கும். உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்த்தபடியே நடந்து முடியும். ஏனெனில் உனக்கு துணையாகவும் நிழலாகவும் பக்கபலமாகவும் பாதுகாப்பு கவசமாகவும் இருப்பது உன் வராகி அம்மா. நானல்லவா நிச்சயமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். நல்லதே உனக்கு நடக்கும்.